ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம மார்க்கெட் டைம் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலோட டிஸ்க்ளைமர் ரீட் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே கொடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷன் கிடையாது. இது வந்து ஒரு எஜுகேஷனல் கண்டென்ட் தான். இங்கே சொல்லக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் வந்து ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷன் எடுத்துக்காதீங்க. நீங்கள் வந்து ஒரு ட்ரேடிங்கோ இன்வெஸ்ட்மெண்ட்டோ பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஃபைனான்சியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ட்ரேடிங்கோ இன்வெஸ்ட்மெண்ட்டோ பண்ணுங்கள். ஓகே, ஸோ இப்போ இன்றைக்கி நம்ம இந்த ஆப்ஷன் ப்ரீமியம் அடிப்படையில் மார்க்கெட் நாளைக்கு டவுன் ஆகுமா அப் ஆகுமா அப்படிங்கிறத அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம ப்ரீமியம் மேத்தமெட்டிக்கல் கோர்ஸ். ஸோ இந்த கோர்ஸில் வந்து என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ப்ரீமியம் அடிப்படையில் மார்க்கெட் வந்து நம்ம வந்து எப்படி பார்க்கலாம். ஸோ இந்த ப்ரீமியம் வேல்யூவை மட்டும் வச்சு நம்ம மார்க்கெட்டோட ட்ரெண்டை நம்ம வந்து தெரிஞ்சுக்குவோம். ஸோ ட்ரெண்டு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து என்ட்ரி வந்து இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன், எல்லா இடத்துலையும் என்ட்ரி ஆகக்கூடாது. ஸோ என்ட்ரி ஆகிற இடம் நமக்கு வந்து ஒரு அக்யூரேட்டாக இருக்கணும். ஸோ அந்த இடத்துல நம்ம என்ட்ரி ஆனால் நமக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். ஸோ அந்த இடம் எது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து இந்த கோர்ஸில் நம்ம வந்து உங்களுக்கு வந்து சொல்லுவோம். ஸோ அது இல்லாமல் லைவில் உங்களுக்கு வந்து நம்ம வந்து ஒன் டைம் உங்கள் கூட உட்காந்து ட்ரேடிங் பண்ணி காமிப்போம். ஓகே, ஸோ இது வந்து இந்த கோர்ஸோட இது. ஸோ இந்த கோர்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ண வேண்டாம், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஓகே, இப்போ நம்ம வந்து நாளைக்கு மார்க்கெட் வந்து எப்படி இருக்கும், நம்ம ப்ரீமியம் அடிப்படையில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இன்றைக்கி நம்ம வந்து அனலைஸ் பண்ணியிருந்தோம் இல்லையா? ஸோ நேற்றுக்கு நம்ம வந்து கொடுத்துருந்தோம் அந்த ப்ரீமியம் வந்து twenty four thousand seven hundred அப்படிங்கிற ப்ரீமியம் தான் நம்ம வந்து நேற்று அனலைஸ் பண்ணியிருந்தோம். ஓகேவா? ஸோ எக்ஸாக்ட்லி அந்த ப்ரீமியமோட ஒர்க்கு அதாவது எப்படி ஆயிருக்கு அப்படின்னு பாருங்கள், மார்க்கெட் எப்படி ரெஸ்பெக்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து கொடுத்துருந்த மேஜர் லெவல் ஐம்பது ரூபா அப்படின்னு நம்ம கொடுத்துருந்தோம். ஐம்பது ரூபாய்க்கு மேலே எந்த ப்ரீமியம் இருக்கோ அந்த ப்ரீமியம் மேலே போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஃபஸ்ட்டு ரிவர்ஸ் லெவல் நூற்றி இருபது ரூபாய்க்கு போகிறதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு பார்த்துருந்தோம். ஸோ எக்ஸாக்ட்லி ப்ரீமியம் கரெக்டாக புட் ஆப்ஷன் ஓப்பன் இங்கே தான் ஆயிருக்குது. அதாவது twenty four thousand seven hundred அப்படிங்கிற ப்ரீமியம் ஓப்பன் இந்த இடத்துல ஆயிருக்கு. ஸோ ஓப்பன் ஆகி ஃபஸ்ட்டு கேண்டில் செகண்ட் கேண்டில் கரெக்டாக வந்து ஒன்பது இருபத்தி அஞ்சு. ஸோ ஒன்பது இருபத்தி அஞ்சுக்கு இந்த கேண்டில் வந்து நமக்கு வந்து மேலே க்ளோஸ் வச்சிருச்சு. ஸோ நம்ம மேஜர் லெவலுக்கு மேலே க்ளோஸ் வச்சிருச்சு. அந்த சேம் டைமில் இந்த ப்ரீமியம், அதாவது இந்த கால் இதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய twenty four thousand seven hundred அப்படிங்கிற கால் ப்ரீமியம் கீழே க்ளோஸ் வச்சிருச்சு. ஓகேவா? நம்ம இப்போ வந்து ஒரு ப்ரீமியம் வெயிட்டேஜாக பார்த்தோம் அப்படின்னா அப்போ நமக்கு வந்து புட் ஆப்ஷன் வந்து நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, இன் இதோட இந்த மணியோட புட் ஆப்ஷன் பார்க்கணும். அப்போ நம்ம செவன் ஹண்ட்ரட் எடுத்துருக்கோம்னா எயிட் ஹண்ட்ரட் புட் ஆப்ஷன் வந்து அதோட ப்ரீவியஸ் லோவையோ இல்லைனா ஓப்பன் அப்புறம் வந்து ப்ரீவியஸ் க்ளோஸ் இதுக்கு மேலே அது இருக்குதா அப்படின்னு பார்க்கணும். ஸோ லோவுக்கு மேலே இருக்கும் கண்டிப்பாக. ஸோ ஓப்பன் அபோ இல்லைனா ப்ரீவியஸ் க்ளோஸ் அபோ அது இந்த ரெண்டு இடத்துல அது இருக்குதான்னு செக் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஸோ ஸ்ட்ரென்த் என்ன நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம்னு சொல்லியிருந்தேன். ஓகேவா? ஸோ அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஒவ்வொரு டைமும் நீங்கள் வந்து பார்க்கும்போது. ஓகே, ஸோ அப்போ இன்றைக்கி மார்க்கெட் வந்து கரெக்டாக எக்ஸாக்டாக நம்மளோட அந்த ப்ரீமியம் இதை வந்து நம்ம வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணியிருக்கு. ஸோ இது ஃபாலோ பண்ணாலே ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு இதை வந்து நம்ம வந்து அச்சீவ் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ எப்போவுமே வந்து நம்ம வந்து சொல்கிறக்கூடிய விஷயம் என்னென்னா, மார்க்கெட் ரொம்ப எளிமையாக பாருங்கள், ரொம்ப எளிமையாக அணுகுங்கன்னு சொல்கிறோம். அதற்கான ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா ஓப்பன் ப்ரீவியஸ் க்ளோஸ், இந்த ரெண்டு மட்டும் நீங்கள் அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து மார்க்கெட் ட்ரெண்டை வந்து நீங்களே வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ எத்தனை நாள் இதோட நான் சொல்கிற விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் பேக் டெஸ்ட் எடுத்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, இப்போ நாளைக்கு ப்ரீமியம் என்ன அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம இண்டெக்ஸில் நாளைக்கு என்ன மாதிரி இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு பார்த்துருவோம். ஓகே, ஸோ இண்டெக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நேற்றுக்கு நம்ம இண்டெக்ஸ் அனலைஸ் பண்ணியிருந்தோம் இல்லையா? ஸோ இண்டெக்ஸில் நம்ம வந்து என்ன பண்ணியிருந்தோம்னா சிபிஆர் லெவல் வச்சு நம்ம பார்த்துருந்தோம். ஸோ இன்றைக்கி மார்க்கெட் ஓப்பன் ஆனதும் சிபிஆர் லெவலுக்கு மேலே தான், எக்ஸாக்டாக சிபிஆர் லெவலுக்கு மேலே தான் இங்கே தான் ஓப்பன் ஆயிருக்கு. ஆனால் ஓப்பன் ஆகி மேலே நிற்கலை, ப்ரைஸ் வந்து நிற்கலை. ஸோ செகண்ட் தேர்ட் கேண்டியில் நம்ம கீழே ஒன்பது இருபத்தி அஞ்சு. ஸோ மார்க்கெட் கீழே நமக்கு வந்து வந்துருச்சு. ஸோ அப்போ கீழே வரும்போது தான் நமக்கு வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா புட் ஆப்ஷன் வந்து அந்த பை லெவல் நம்ம லெவலுக்கு, அதாவது நம்மளோட மேஜர் லெவலுக்கு மேலே போய் நமக்கு வந்து க்ளோஸ் வைக்கும். ஸோ க்ளோஸ் வைக்கும்போது நமக்கு என்ட்ரி ஆகிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இது இன்னைக்கு நடந்த விஷயம். ஸோ இப்போ நாளைக்கு மார்க்கெட் என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம் முதல்ல வந்து. ஏன்னா ப்ரீமியம் அடிப்படையில் பார்க்கும்போது இன்னும் வந்து மார்க்கெட் வந்து இறங்குறதுக்கான ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் இருக்கிற மாதிரி தான் அந்த ப்ரீமியம் கால்குலேஷனில் இருக்குது. ஓகேவா? ஸோ தொடர்ந்து மார்க்கெட் கண்டினியூவாக ஃபாலோ ஆகிறத விட மார்க்கெட் ரெக்கவர் ஆகி தான் எப்பவுமே ஃபாலோ ஆகும், கொஞ்சம் கொஞ்சமாக தான் அப்படி வந்து இதாகும். ஓகேவா? சரி, பார்க்கலாம். இப்போ நம்ம நாளைக்கு வந்து நம்மளோட மேஜர் லெவல் இது இண்டெக்ஸில் நம்மளோட லெவல்ஸ் என்ன அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். ஸோ ப்ரீமியம் அடிப்படையில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு லெவல் வந்து இருபத்தி நாலு சப்போர்ட் லெவல் பார்த்துருவோம். எஸ் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஐநூற்றி இருபத்தி ஒன்று. So twenty four thousand five hundred and twenty one அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு. செகண்ட் வந்து twenty four thousand four hundred seventy seven அப்படிங்கிறது செகண்ட் எஸ் ஒன்னாக இருக்கும். ஓகேவா? ஸோ ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது twenty four thousand seven hundred and forty five அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் ஆர் ஒன்னாக இருக்கும். அதே மாதிரி ரெசிஸ்டன்ஸ் ஆர் டூ அப்படிங்கிறது வந்து twenty four thousand seven hundred and ninety அப்படிங்கிறது வந்து செகண்ட் ரெசிஸ்டன்ஸ் ஆர் டூவாக இருக்கும். ஓகேவா? ஸோ இது வந்து நம்ம ஆப்ஷன் ப்ரீமியம் அடிப்படையில் நம்ம வந்து அனலைஸ் பண்ணிக்கக்கூடிய ஒரு சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ். இதில் இன் இதில் மீடியமில் ஒரு லெவல்ஸ் இருக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாக்ட்லி இன்னைக்கு ப்ரைஸ் க்ளோஸ் கொடுத்துருக்கக்கூடிய, அதாவது L T P last trade price, L T P price பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு அறநூற்றி முப்பத்தி மூணு ரூபா அறுபது பைசா அப்படின்னு இருக்கு. நமக்கு வந்து இருபத் இருபத்தி நாலு அறநூற்றி முப்பத்தி மூணு ரூபா அப்படிங்கிறது வந்து எக்ஸாக்டாக இதுக்கு மேலே மார்க்கெட் ஓப்பன் ஆகுதா அப்படின்னு பாருங்க. ஸோ இதுதான் வந்து இந்த எல்டிபி லாஸ்ட் அறநூற்றி முப்பத்தி மூணு அப்படிங்கிறது லாஸ்ட் ட்ரேட் ப்ரைஸ் நடந்திருக்கு இண்டெக்ஸில். ஸோ இண்டெக்ஸ் வந்து இதுக்கு மேலே இதோட ஓப்பன் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் மார்க்கெட் வந்து மேலே மூவ் ஆகிறதுக்கான ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் உண்டு. ஓகேவா? ஸோ அது வந்து எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இதோட இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிவர்சல் பாயிண்ட் அப்படின்னு ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மேலே இருக்கக்கூடிய இந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து மார்க்கெட் வந்து ரிவர்சல் ஆகிறதுக்கான ஒரு சான்சஸ் உண்டு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு அறநூற்றி ஐம்பத்தி ஒன்பது. ஸோ இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி அறுபதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி அறுபது ரூபா அப்படிங்கிற ப்ரைஸ் வந்து ஒரு மேஜர் ரிவர்சலுக்கான பாயிண்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு மார்க்கெட் மேலே வர்றப்போ இந்த இடம் சொல்கிறேன். ஸோ இதை தாண்டி மார்க்கெட் மேலே போகும்போது உங்களுக்கு தெரியும் இந்த கோல்டன் ரேஷியோவில் பிஃபில் வந்து கோல்டன் ரேஷியோ நம்பர் வந்து zero point six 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 one eight அப்படிங்கிறது வந்து அறநூற்றி எழுபத்தி ஆறு, செகண்ட் வந்து எழுநூறு. ஸோ எழுநூறுங்கிற ப்ரீமியம் வந்து சாரி எழுநூறுங்கிற லெவல் வந்து ஒரு மேஜரான ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். ஓகேவா? ஸோ அதை தாண்டி மார்க்கெட் மூவ் மூவ் ஆகுது அப்படின்னா இந்த இடத்துல மார்க்கெட் மேலே க்ளோஸ் வைக்க அப்படின்னா இந்த எழுநூறுக்கு மேலே க்ளோஸ் வச்சிருச்சு அப்படின்னா மார்க்கெட் வந்து ஒரு ஸ்பைக் மொமெண்டம் இங்கேருந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த எழுநூறுக்கு மேலே மார்க்கெட் க்ளோஸ் வச்சிச்சு அப்படின்னா ஸோ ஒரு மொமெண்டம் வந்து ஒரு ஸ்பைக் ஆகி மேலே போகிறதுக்கான சான்சஸ் உண்டு. இது எதோட அடிப்படையில் சொல்கிறேன்னா ப்ரீமியமும் நமக்கு வந்து கால்லையும் வந்து நம்ம சொன்னோம் இல்லையா? ஸோ ப்ரீமியம் அடிப்படையில் பார்க்கும்போது கால் சைடு வந்து இன்னும் வந்து வெயிட்டேஜ் இருக்குது. ஸோ ப்ரீமியம் இன்னும் கீழே ஏற, அதாவது கால் இன்னும் கீழே இறங்குறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். ஆனால் அதே நேரத்தில் அது வந்து தொடர்ந்து கண்டினியூவாக மார்க்கெட் ஃபாலோ ஆகுறது கொஞ்சம் கடினம் தான். ஒரு ரெக்கவர் ஆகி ரெக்கவர் ஆகும், கொஞ்சம் ரெக்கவர் ஆகும். ஓகேவா? ஸோ அப்படிங்கும்போது மார்க்கெட் வந்து இந்த இடத்துக்கெல்லாம் போகும்போது இதெல்லாம் ரிவர்சல் பாயிண்டாக பார்க்கணும். ஃபர்ஸ்ட்டு வந்து அறநூற்றி ஐம்பத்தி ஒம்பது, அறநூற்றி எழுபத்தி ஆறு, ஃபைனல் வந்து எழுநூறு. ஸோ எழுநூறுங்கிற லெவல் வந்து ஒரு நல்ல ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். எழுநூறுக்கு மேலே மார்க்கெட் மூவ் ஆகும்போது அந்த மொமெண்டம் வந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பைக் மொமெண்டமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஓகேவா? ஸோ அந்த மொமெண்டம் வந்து ஒரு நல்ல ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஸோ அது ஃபாஸ்ட்டாக இருக்குன்னா ரொம்ப அப்படியே மேலே போயிடாது. ஸோ அது மொமெண்டம் வந்து அந்த இடத்துல ஒரு ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஃபாஸ்ட்டாக ஆயிடுச்சு அப்படின்னா அது வந்து ஃபர்ஸ்ட் வந்து எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு ப்ரீமியம் அடிப்படையில் நம்ம வந்து அனலைஸ் பண்ணிக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் லெவல் ரெசிஸ்டன்ஸ் வந்து எழுநூற்றி நாற்பத்தஞ்சு, செகண்ட் வந்து எழுநூற்றி தொண்ணூறு. So twenty four thousand seven hundred and ninety அப்படிங்கிற ப்ரைஸ் வந்து ஒரு செகண்ட் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். ஸோ இந்த இடங்கள்லாம் போகும்போது கொஞ்சம் மார்க்கெட் வந்து ஒரு மொமெண்டமான வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறத இந்த ப்ரீமியம் லெவல்ஸ் வச்சு நம்ம பார்த்துருக்கோம். ஓகேவா? ஸோ இது வந்து இண்டெக்ஸை நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஸோ இதே மாதிரி ப்ரீமியம் அடிப்படையில் நம்ம வந்து ஒரு சில விஷயங்கள் பார்க்கணும். ஸோ ப்ரீமியமில் வந்து நம்ம வந்து இப்போ இந்த வீக் கான்ட்ராக்ட் எல்லாம் முடிஞ்சு போச்சு. ஸோ அடுத்து நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து அக்டோபர் செவன் கான்ட்ராக்டோட இதை நம்ம பார்க்கலாம், வீக்லி கான்ட்ராக்ட். ஸோ அதை எடுத்து நம்ம அனலைஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதுலேயும் நமக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம வந்து பார்த்தோம் இல்லையா, ஸோ இண்டெக்ஸில் ஒரு மொமெண்டம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கும்போது ஸோ இந்த ப்ரீமியம் வந்து கரெக்டாக எக்ஸாக்டாக இன்னைக்கு லாஸ்ட் ட்ரேட் ப்ரைஸ் நூற்றி எண்பத்தி ஒரு ரூபா அப்படிங்கிற ப்ரைஸ் இன்னைக்கு க்ளோசிங் நடந்திருக்கு. ஸோ இந்த இடத்துல இருந்து நல்ல ஒரு ஒரு மார்க்கெட் ஓப்பன் இதுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னாலோ, இல்லைனா ஓப்பன் ஆகி இதுக்கு மேலே நல்ல ஒரு இது போச்சு அப்படின்னாலோ மார்க்கெட் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து நூற்றி தொண்ணூறுரூவா அப்படிங்கிறது நம்மளோட ஃபர்ஸ்ட் ரிவர்சல் லெவல். ஸோ இதோட ஃபர்ஸ்ட் ரிவர்சல் மேஜர் லெவல் என்ன அப்படின்னு நம்ம பார்த்துறோம். பார்த்ததுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து அது புரியும். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் மேஜர் லெவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி நாலு ரூபா அப்படிங்கிறது மேஜர் லெவல். ஸோ இந்த லெவலுக்கு மேலே இருக்கிறப்ப தான் ஒரு ப்ரீமியம் மேலே போகிறதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொன்னோம் இல்லையா? ஸோ ஃபர்ஸ்ட் மேஜர் லெவல், அந்த மேஜர் லெவலுக்கு மேலே ரெண்டு ரிவர்சல் லெவல் இருக்கும். அதுதான் வந்து நூற்றி தொண்ணூறு ஃபர்ஸ்ட் வந்து. செகண்ட் ரிவர்சல் லெவல் தான் வந்து இரநூத்தி ஐம்பத்தி எட்டு ரூபா அப்படிங்கிறது செகண்ட் ரிவர்சல் லெவல். ஸோ ஒரு ப்ரீமியம் மேலே போகுதுன்னா அடுத்து வந்து ஒரு ப்ரீமியம் கீழே வரும் இல்லையா, ஆப்போசிட். அந்த ப்ரீமியம் வந்து ஃபர்ஸ்ட் கீழே வரக்கூடிய அந்த ப்ரீமியமுக்கு ஃபர்ஸ்ட் லெவல் தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூறுரூவா. ஓகேவா? ஸோ இதில் இன்னொரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம், அதாவது ப்ரீமியம் அடிப்படையில் நம்ம வந்து மார்க்கெட்டை வந்து ஸ்ட்ரென்த்து நம்ம பார்க்கணும் இல்லையா? ஸோ அது ஸ்ட்ரென்த்னா மீன்ஸ் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா இது அட்டமணியோட இதை சொல்ல, இது வேற ஒரு இதை நான் சொல்கிறேன், நீங்கள் கொஞ்சம் வீடியோ முழுமையாக பாருங்கள். ஓகே, இப்போ ப்ரீமியம் இதை நம்ம சேஞ்ச் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி என்ன நட இது நாளைக்கு என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ அதுதான் வந்து இதில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் முக்கியமான விஷயம். ஓகே, ஸோ இப்போ நம்ம அறநூறு புட் ஆப்ஷன் லோட் பண்ணிடுறேன். ஸோ இந்த அறநூறு புட் ஆப்ஷனுக்கு வந்து ரிவர்சல் லெவல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்துருக்கோம் இல்லையா? ஸோ ஒரு ப்ரீமியம் மேலே போச்சுன்னா அந்த ப்ரீமியம் கீழே வரும். ஸோ அதோட ரிவர்சல் லெவல் வந்து தொண்ணூறுரூவா அப்படிங்கிறது நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ப்ரீ இந்த ப்ரீமியம் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ட்ரேட் ப்ரைஸ் தொண்ணூத்தோரு ரூபா அப்படிங்கிறதுல ட்ரேட் ஆயிருக்கு ஃபைனலாக. ஓகேவா? ஸோ இதோட மெயினான ஒரு சப்போர்ட் லெவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலு ரூபா அப்படிங்கிறது மேஜரான ஒரு சப்போர்ட் லெவல். நல்லா புரிஞ்சுக்கோங்க இந்த ப்ரீமியமுக்கு. So twenty four thousand six hundred அப்படிங்கிறதா இன்னைக்கு வந்து இண்டெக்ஸ் வந்து நமக்கு வந்து க்ளோஸ் வச்சிருக்குது. அறுநூத்தி பதினொன்று அப்படிங்கிறது க்ளோஸு. ஸோ நம்ம எடுத்திருக்கக்கூடிய ப்ரீமியம் வந்து அறநூறு அறநூறு அப்படிங்கிறத அட் மணியாக நம்ம எடுத்திருக்கோம். ஸோ அதான் அட் மணின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அட் மணின்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் கிரிக்ஸ் அடிப்படையில் பார்க்கும்போது எழுநூறு தான் பார்க்க முடியும். சரி, இண்டெக்ஸ் க்ளோஸ் வச்சிருக்கனால நம்ம அறநூறு அறநூறு வச்சு நம்ம வந்து அனலைஸ் பண்ணியிருக்கோம். ஓகேவா? ஸோ இதோட மேஜரான ஒரு லெவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எண்பத்தி நாலு ரூபா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு லெவல். ஸோ இந்த எண்பத்தி நாலை தாண்டி இது க்ளோஸ் வச்சு உடையுது அப்படின்னா ஒரு மா மொமெண்டம் வந்து ஸ்ட்ராங், அதாவது கால் ஸ்ட்ராங் ஆகுது அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? இல்லை இந்த எண்பத்தி நாலு ரூபாய் தாண்டி கீழே வந்துட்டு அப்படியே போய் வந்து உடனே வந்து இந்த எண்பத்தி நாலு ரூபா தொண்ணூறு ரூபாய்க்குள்ள உள்ள க்ளோஸ் திருப்பி வச்சிருச்சு அப்படின்னா அப்போ வந்து புட் ஆப்ஷன் வந்து வெயிட் ஆகுதுன்னு அர்த்தம். கால் இன்னும் வந்து கீழே இறங்குறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஸோ அந்த லெவல் தான் ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய நூற்றி முப்பத்தி நாலு ரூபா அப்படிங்கிறது இந்த ப்ரீமியம் அடிப்படையில் நம்ம அனலைஸ் பண்ணியிருக்கோம். ஓகேவா? ஸோ இது எல்லாமே வந்து ஒரு எதிர்பார்ப்பு, இப்படி தான் மார்க்கெட் நடக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. ஸோ நம்ம அனலைஸ் பண்ணியிருக்கோம் ப்ரீமியம் அடிப்படையில் இண்டெக்ஸில் எந்த மாதிரி ஒரு சப்போர்ட் இருக்கும், ரெசிஸ்டன்ஸ் இருக்குன்னு பார்த்துருக்கோம். அதை பேஸ் பண்ணி தான் ப்ரீமியம்லையும் பார்க்குறோம். ஸோ ப்ரீமியமில் எந்த இடம் வெயிட்டேஜாக இருக்கும், எந்த இடம் வந்து நமக்கு வந்து ஒரு மொமெண்டம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும் இல்லையா? ஸோ ப்ரீமியம் பொறுத்த அளவுக்கு ப்ரீமியமில் இந்த லாஸ்ட் ரேட் பேஸ் நூற்றி எண்பத்தோரு ரூபா அப்படிங்கிற லெவலுக்கு மேலே ஓப்பன் ஆகுது அப்படின்னா, ஸோ நூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு மேலே அது க்ளோஸ் வச்சிருச்சு அப்படின்னா, ஸோ அந்த ஃபஸ்ட்டு ரிவர்சல் லெவல் வந்து இரநூத்தி பதினொன்று, ஸோ இரநூத்தி இருபத்தி மூணு அப்படிங்கிறது ஒரு ரிவர்சல் லெவல். செகண்ட் வந்து என்னன்னா, இந்த இடத்துக்கு மேலே இது க்ளோஸ் வச்சிருச்சு அப்படின்னாலே இந்த நூற்றி எண்பது ரூபா நூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு மேலே க்ளோஸ் வச்சிருச்சுனாலே இந்த மொமெண்டம் வந்து மேலே வர்றதுக்கு வரைக்கும் வாய்ப்புகள் உண்டு. ஸோ இரநூத்தி அறுபத்தி மூணு ரூபா வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு, எதிர்பார்க்கலாம் இந்த premium twenty four thousand six hundred அப்படிங்கிற ப்ரீமியம். அப்போ இது வந்து எவ்வளோ மூவ் ஆகணும் பாருங்க. ஸோ நூற்றி எண்பத்தி மூணுலேருந்து இரநூத்தி அறுபத்தி மூணு ரூபா அப்படின்னா ஒரு எண்பது பாயிண்ட் கிட்ட இது வந்து நமக்கு மூவ் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஸோ எண்பது பாயிண்ட் மூவ் ஆகுதுன்னா அப்போ ஃபாஸ்ட்டாக வந்து இண்டெக்ஸில் நமக்கு மேக்ஸிமம் ஒரு ஹண்ட்ரட் பாயிண்டாவது மூவ் ஆகணும். ஸோ அப்போ இண்டெக்ஸில் ஹண்ட்ரட் பாயிண்ட் மூவ் ஆகும்போது இண்டெக்ஸில் நம்ம என்ன பண்ணியிருந்தோம், என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னா twenty four thousand seven hundred அப்படிங்கிற ப்ரீமியம் நம்ம பார்த்துருந்தோம் இல்லையா? ஸோ செவன் ஹண்ட்ரட் அப்படிங்கிற premium, yes, so seven hundred அப்படிங்கிறது நம்ம பார்த்துருந்தோம். ஸோ செவன் ஹண்ட்ரட் அப்படிங்கிறது ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு அப்படின்னு பார்த்துருந்தோம். சரி, பார்க்கலாம். ஸோ மார்க்கெட் நம்ம இதை வச்சு அனலைஸ் பண்ணியிருக்கக்கூடிய விஷயத்த நீங்கள் நாளைக்கு லைவ் மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட கருத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக பதிவு பண்ணுங்கள். அது இல்லாமல் நிறையா நண்பர்கள், வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள்ட்டெல்லாம் தாழ் தாழ்மையான வேண்டுகோள் என்ன அப்படின்னா, நீங்கள் லைக் அப்படிங்கிறத எந்த அளவுக்கு எனக்கு கொடுக்குறீங்களோ அதை அதுக்கு அதை வச்சு தான் நான் வந்து அடுத்தடுத்து இன்னும் நிறைய நம்ம வந்து இந்த கண்டென்ட் வந்து இன்னும் வந்து குவாலிட்டியாக கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் எனக்கு வரும். ஓகேவா? ஸோ அதற்காக நீங்கள் வந்து பண்ண வேண்டிய ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, லைக் அப்படிங்கிறத மறக்காமல் தாராளமாக கூச்சப்படாமல் பண்ணுங்கள். Thank you.